நாற்பத்தெட்டு மடையான் படுங்க இந்த கமுதங்குடி கிராமத்தில் இருக்கக்கூடிய என் தரம முனிய கூட்டிக்கிட்டு கமுதக்குடியில சுருட்டு வாட போ அந்த நாற்பத்தெட்டு மடைய வென்று போது கொஞ்ச நேரம் நாப்பத்தெட்டு மடைய விட்டு என் கமுத கூடி தரும முனிய கூட்டிக்கிட்டு என் தாலிய நிறைச்சவே இந்த கமுத குடி மண்ணுல நீ தரும முனின்னு பெறுவாங்கனவனப்பு நீ பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகெங்கும் புண்டா என் புள்ளாத பாண்டி முடிட்டா நீ பரிதேசி வேசம் போட்ட நீ குத்த வச்சது மேல மடப்பு உன் மேல மடைய விட்டு எப்ப நீ தங்கி இருக்குது கருப்பா யுரணியா இன்னைக்கு ஆகிரம் பாட்டு சாராயா எப்ப பாண்டி முனிக்கு அடி நாக்கு பத்தாது நக்கி முன்னுரு வாத்தில் சாராயா என் பாண்டி முனிக்கி முனி நாக்கு பத்தாதடா ஆதி நாடையில் இந்த கமுத குடிய நம கெலவேன் கெலவியும் ஓடையில் இந்த கமுத குடி சாமிக்கெல்லா இங்கே மால வாங்க கூடாதுன்னுடா அம்பியாவதி பட்டணமா மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அப்ப மாட்டு வண்டி கட்டி எங்க குடி கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டி அப்ப கனத்தா வார ஏத்தி என் தருமமுனி வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி அப்ப வண்டி கிளம்பி போயில அப்ப பூ அடக்கி நம்ம பூ வாங்க கிழவே பாளைய ரோட்டுக்கும் அப்ப சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவே சிம்ம கண்ணு ரோட்டுக்கு அப்ப பன்னீர் வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுங்க அப்ப வண்டியில பாறையத்தி அப்ப ஒத்த கடை ஒளியினில் மரையில் பூவு வாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறாண்டா அப்ப நம்ம கமுத கூடிய ஆதி கிழவேன் சொன்னானா பூ வாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு நான் அந்த கரும குடி தரும காண முடியாதா அப்ப கிழவன் சொன்னானா வண்டி மூக்காணி கட்டையில உட்காந்து தாயில் மாட்ட போவான் எந்த பேய்க்கு கமல கூடி தரும முனி கூலி கொடுக்க மாட்டான்டா ஆதி ஒரு காலம் எங்க ஐயா முனியாண்டி உள்ள காலம் எப்ப பறக்க உனக்கு அறுநூறு நல்ல வருஷமா என் சீமான சீமா தருவ உடமரம் தான் படுக்க அந்த கழுசரி தம்மாய தருமமுனி உனக்கு பிரகர அந்த கழுங்கடி எல்லாம் எனக்கு உன் கலிசரி மந்தையிலட இன்னைக்கு மூணடி ஊத்து தண்ணி இன்ன வத்தல உன் தங்கச்சி காலிய கூட்டிக்கிட்டு இந்த கமுதல்குடியில் இருக்கிற என் கருப்பனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த வெட்டை வலி கொட்டல நீ மகுடி மொட்டுமேலையாடாமா பூ பதினாட்டாம்பழி புதிய கரும்பு நீ தமிழகத்துல இருக்கிற கருப்புக்கள் நான் மூத்த கரும்பா முதக்கரும்பா எம்பு உடம்பு இல்லாச்சந்தன இன்னைக்கு கமுதல்குடி மண்ணுலாம் ஊதி வத்தி வாடை அடிக்குதான் அந்த பதினெட்டு பரிய விட்டு ஆதி பிறந்ததும் மலையாள நாடு மலையாள நாடு அது தெலுங்கு தேச விளையக்கூடிய மலையாள நாட்டுல அரசனுக்கு அப்புறம் ஆட்சி செய்ய பிள்ளை இல்லடா அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் வரக்க அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா எனக்கு அப்புறம் அந்த மலையாள நாட்டை ஆட்சி செய்ய எனக்கு வாரிசு இல்லடா இந்த அறுபது பிள்ளைகளை ஒத்த பிள்ளைய எனக்கு மடிப்பு செய்ய தாரா வாத்து குடுடா அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் செல்லமாக வளர்த்துவாரேன் இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தாரா வாக்க மாட்டேன் இந்த அறுபது தார தாரவாக்குறேன் மலையாள நாட்டுல இதை கொண்டு போய் வளர்த்த ஆளாக்கு என்று சொல்லி பிள்ளைகளை தார வாக்கு அப்ப செழிவான் செழிப்பா இருந்த மலையாள சீமை இந்த மலையாள நாட்டுல வளர வளர நாடு பத்தி எரியுதுடோ அங்க விலங்கெல்லாம் சாகுது அங்க பயிரெல்லாம் கருகுது மக்கள் எல்லாம் பசி பட்டின மாடுது அப்ப மலையாள அரச மக்களை காப்பாத்த வழி இல்லாம நாடு பஞ்சாபர காரணம் என்ன எத்தனை கோடாங்க கூப்பிட்டு மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்க உடுக்க உடச்சரிஞ்சிடும் அப்ப இந்த குறி இல்லையா அப்ப கோசு உண்டு கோடாங்கி சிப்பையா நாக்கிற கூப்பிட்டு மலையாள நாட்டுல அதிகால ஆறு மணிக்கெல்லாம் மண்டு குறி பாக்கையில அவை வெத்தலையா பாத்துக்கிட்டு உடுக்கடிச்சு சொன்னானா இன்னைக்கு நாடு பஞ்சமா போச்சுடா இன்னைக்கு அறுபது பிள்ளையும் ஒண்ணு சேர்ந்துருச்சு இது அரடி வேங்கடா இவன் ஆயிரம் யானை கொண்ட பழமுடா இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது இந்த கருப்பு இருக்கக்கூடிய இடம் கீ நாடு அழகர் கோயில் அப்ப இந்த கருப்பை நாட்டம் விட்டு விரட்ட வழி தெரியாம பள்ளம் தோண்டி தாண்டா கருப்பு பெட்டி புதவட போகுது அப்ப குளிக்கில போட்டு மூடும் காலம் அப்ப மண்ணை புலந்துகிட்டு நின்றான் நான் பதினெட்டாம் படியா வானத்துக்கும் பூமிக்கு அப்ப என்னடா உருவா எங்களுக்கு பார்க்க பயமா இருக்கு என்று சொல்லி உருவத்தை சிறுசாக்கி ஏவங்களை பெட்டி செஞ்ச அடைச்சிட்டான்டா பதினெட்டாம் படியான ஓம் பெட்டிய கிளப்புதுடா மலையாள நாடு அப்ப உச்சி நல்ல நேரம் ஒரு மணிக்கு ஏ மலை தாட்டு தண்ணியில வருதுடா ஓம் பெட்டி ஓம் பெட்டிய விட்டு வெளியேறி இந்த கமுத குடில நீ இருக்கிறது உண்மையானா என் தரும முனிய கூட்டிக்கிட்டு உன் பெட்டி வளர்ந்துடாத்தையில நீ மேனாட விட்டுட்டா நீ மேனாட விட்டு நீ தீ அழகர் கோயில் இறங்கையிலே உன் தம்பி தரும முனிய கூப்பிட்டு வாங்க நல்ல முடியற ஜாமி முடியும் ஆறு கதபடியாகு நகைச்சுவை மாமணி நகைச்சுவை மன்னன் உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க காத்து கொண்டிருக்கிறார் அருமை அண்ணன் அருகாம் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் எம்சி அழகு வீரவாண்டிய கட்டப்போனத்துல எம்சி அழகுன்னா பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும் பெரிய நகைச்சுவை நடிகர் அவருடைய தவப்புதல்வர் எனது அன்பு அண்ணன் மருதங்குடியை சேர்ந்த ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்பனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார் எம் கே ஆர் அன்பாளையத்துக்காக மதுரை வீரன் குளம் தமிழ்நாடு காவல்துறை மதுரை வீரன் இலந்தைக்குளம் அவர் சார்பாக ரூபாய் ஒன்று கமதக்குடி பூமிநாதன் முன்னாள் யாதவர் சங்க தலைவர் மற்றும் குடும்பத்தார் சாரவாக ஐநித்தொன்று ஆக மொத்தம் ஆயிரம் ரூபாய் என்னிடம் வர வேண்டும் என்பதை ஆடல் அரசி அபிநிய சுந்தரி என்ன சினிமா வட்டாரத்தில் யூடியூப்ல பார்த்து அந்த சொன்னாங்க நயன்தாரா முகம் இருக்குமா அதே மாதிரி ஒரு அழகு தேவதையாக உங்கள் மத்தியிலே காட்சியளிக்கூடிய அன்பு சகோதரி புதுக்கோட்டையை சேர்ந்த பிரகதீஸ்வரி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக் சோருடா சுடும்பு கருவாடுடா, வாடுடா வாழ மீனு பாருடா

கொட்டகை அமைப்பு கே கணேசன் கமுதகுடியை சேர்ந்த எங்க கொட்டக கொட்டை அங்க நல்ல நல்லவேளை அசந்துச்சு நாயத்தாள் தூக்கி நன்றி கணேசன் எனக்கு நன்றி நாடகத்தை காண வருகனை இருக்கரங்கோப்பி அழைத்திருக்கிறார்கள் யாதவ சங்கம் மற்றும் கிராம பொதுமக்கள் கமதக்குடி இங்க யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ராமநபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள உள்ள காட்டமங்கலம் மண்ணின் மைந்தன் அன்பு தம்பி முருகன் அவர்களுக்கும் நரிக்குடி அருகாமுள்ள குருவினந்தல் கிராமத்தைச் சேர்ந்த எனது அன்பு மகன் பாண்டி அவர்களுக்கும் அன்பு சகோதரர் பாத்தினூர்ல இருக்கக்கூடிய ஏசா குனி எப்படி இருந்தாலும் சட்டி வரவும் எப்படி கண்டுபிடிச்ச மத்தியா உங்க மூணு பேத்துக்கு நன்றி ஏன்னா அவங்க பெருமையா தான் காலையில நல்ல ஸ்டில்ல வச்ச போடுவாங்க இல்ல வந்து கம்பு கூட்டிட்டு மூந்து ஓர்த்த முதல்ல போடுவாங்க எந்த போயிட்டு பொம்பளை பிள்ளையை வரைச்சுடுறேன் உங்களிடம் கொண்டு நடத்து கொண்டிருப்பவன் அடியன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் பெரியவங்க எல்லாம் நினைப்பீங்க இவ்வளவு நேரம் ஏன் இழுத்துக்கிட்டு இருக்காருன்னு நினைப்பீங்க நீ அப்படி நினைக்கிறாள் கைதுக்குங்க தூக்க மாட்டேங்க ஏன்னு கேளுங்க பனி ஸு அதான் லவ் பண்ணும்போது போது போக மாட்டோம் அஞ்சு மணி வரைக்கும் இருப்போம்னு சொல்ற ஆளுகள்லாம் உள்ள ஒரு பன்னெண்டு கிலோ சூட கட்டி வாங்கி வச்சிருக்கேன் இருப்பு நானே தெரியாம நிக்கிறேன் நீ கம்மாக்கார உற்சாட்சி படு இரு பப்பும் டான்ஸ் முடிஞ்ச உடனே பூரா பேரும் மை மைசட்டுக்காரலாம் சுதாரிச்சிட்டாங்க நான் நாடகம் முடிஞ்சோல் அப்படின்னு அந்த தள்ளி கட்டின குழாயை பூரா நீங்கள் அவுக்க ஆரம்பிச்சிடுங்க சரி நீங்கள் தான் போகிறீங்க போட்டு ஊட்டி எனக்கு நாடகம் பேசுகிற ஆளுங்களே வீடு விடாம நெத்தி பேற்றி வச்சு தேடுறது மாதிரி இருக்கு எனப்போ இப்படி ஒரு தொண்டையாடா பர்த்டே எனக்கு என்னப்பா பர்த் டே பர்த்டே கிடையாது நீ படுத்துற என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தை சேர்ந்த எஸ் எஸ் மணி ஐயா மாணவனும் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் இருக்கிறது நான் பிறந்த ஒரு கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் பசியனுடைய அருமை பாசத்தினுடைய அருமை உலகத்துல தெரிந்தவள் பெற்றதாய் தான் எங்க அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சொலி அருகாமல் நொச்சிக்குளம் கிராமத்திலே எம் கே ஆர் அன்பாளையம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் உங்கள் அத்தனை பேர் ஆசிர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடிகன் எம் கே ராதாகிருஷ்ணன் பப்புனு காமி மற்றும் பல வேட்பு நடிக்கிறேன் போயிட்டு பொம்பளை புள்ளைய வர சொல்றேன் அதை பாடுவோமாடிஞர்கள் காத்திருக்கிறது உனக்கு தர

ഹലോ ഹലോ